ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machus Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் ஒரு சுவையான சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுதாங்க மாங்காய் சாதம். சரி வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 100லேருந்து 120 கிராம் மாங்காய் எடுத்திருக்கேன். அதோட தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நான் அதை கிரேட்டட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த மாங்காவை கிரேட்டட் பண்ண சின்ன பல்லும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய பல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன பல்லு யூஸ் பண்ணால் ரொம்பவே நைஸாக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நான் எல்லாத்தையுமே கிரேட்டட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த மாங்காயோட நிறமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாங்காவோட வெயிட் வந்து 100 கிராம். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் 2க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் நாம் எடுத்து வச்சுருந்த 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு தாளிப்பு போட்டு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த 1 டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா பொரிய ஆரம்பித்தோன்னே அது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது ரெண்டும் நமக்கு வந்து பொன்னிறமாக மாறணும் சுவை உறவுகளே. இது கூடவே 2 காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல வறுக்கிற மாதிரி கிண்டி விடுங்க. அந்த எண்ணெய் வந்து அந்த காய்ந்த மிளகாயில் நல்லாவே படணும். அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு, ஊராடால் எல்லாமே பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு கொத்து கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கலாம் சுவை உறவுகளே. இது கூடவே ஒரு பிஞ்ச் ஹிங்கும் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க சுவை உறவுகளே. ஏன்னா அந்த கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இந்த சன்னா டால், ஊரா டால், அந்த காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாத்தோடையும் அந்த பெருங்காயத்தூள் நல்லாவே சேரணும். இப்போது நாம் கிரேட்டட் பண்ணி வச்சுருந்த அந்த ரா மேங்கோவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டேஜ் 1ல் நம்ம இதை பண்ணியிருப்போம், அதாவது ஸ்டெப் 1ல் நம்ம இதை பண்ணியிருப்போம். அதை இப்போது ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமுக்கு போகக்கூடாது சுவை உறவுகளே. ஏன்னா நம்ம வந்து ராவாக யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை சாட்டே பண்ண ஆரம்பித்தோம்னா அடியில் கண்டிப்பாக பிடிச்சிடும். ஸோ அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா பெரட்டி பெரட்டி கிண்டுங்க. அப்படி கிண்டுனா தான் அந்த மஞ்சள் தூள் வந்து அந்த மாங்காயோடு நல்லாவே ஒட்டும். இதோடையே 1 டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க சுவை உறவுகளே. நல்லா கிளறி விட்டு கிண்டுங்க. அப்போ தான் வந்து அந்த உப்பும் அந்த மாங்காயோடு நல்லாவே கரையும். ஒரு 3 நிமிஷம் நல்லா அந்த ஸ்மெல் டிஸப்பியர் ஆகிற வரைக்கும், அதாவது அந்த ரோ வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளவு அழகாக அந்த மஞ்சத்தூளோட அந்த மாங்காய் அழகாக ஒட்டி இருக்குன்னு பாருங்கள். இதோட நான் எடுத்து வச்சுருந்த 1.5 கப்பு சாதத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த சாதம் வந்து ரொம்பவே உதிரியாக இருந்துச்சு. தனித்தனியாக இருந்தனால தான் அந்த மசாலாஸோடு அது அவ்வளோ அழகாக கலந்துச்சு. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து பெரட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த சாதத்தோட அந்த மாங்காயோட எல்லாமே ஒட்டும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த மேங்கோ மிக்சரோட எவ்வளவு அழகாக அந்த சாதம் கலந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளவு தாங்க, மேங்கோ ரைஸ் செஞ்சு முடிச்சாச்சு. உங்கள் எல்லாருடைய ஃபேவரட்டான ரெசிப்பியில் கண்டிப்பாக மாங்காய் சாதம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் சுவை உறவுகளே. அருமையான சுவைக்கும் எளிமையான செய்முறைக்கும் Machus Spices சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.